இயேசு ராஜா முன்னே செல்கிறார். ஓசன்னா கீதம் பாடுவோம், வேகம் சென்றிடுவோம். ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, ஓசன்னா ஜெயம் நமக்கே. அல்லேலூயா துதி மகிமை என்றும் அல்லேலூயா துதி மகிமை, அல்லேலூயா துதி மகிமை என்றும் அல்லேலூயா துதி மகிமை. இயேசு ராஜா எங்கள் ராஜா என்றென்றும் போற்றிடுவோம். இயேசு ராஜா எங்கள் ராஜா என்றென்றும் போற்றிடுவோம். ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே. துன்பங்கள் சூழ்ந்து வந்தாலும், தொல்லை கஷ்டங்கள் தேடி வந்தாலும், துன்பங்கள் சூழ்ந்து வந்தாலும், தொல்லை கஷ்டங்கள் தேடி வந்தாலும், பயமுமில்லை கலக்கமில்லை, பயமுமில்லை கலக்கமில்லை, கர்த்தர் நம்முடனே. ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே. யோர்தானின் வெள்ளம் வந்தாலும், எரிகோ கோட்டை எதிர் நின்றாலும், யோர்தானின் வெள்ளம் வந்தாலும், எரிகோ கோட்டை எதிர் நின்றாலும், பயமுமில்லை கலக்கமில்லை, பயமுமில்லை கலக்கமில்லை, மீட்பர் நம் முன்னே. ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, ஓசன்னா ஜெயம் நமக்கே. அல்லேலூயா. கர்த்தருடைய மகா பரிசுத்தமான நாமத்தில் இந்த அருமையான நாளின் காலை பொழுதில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் காலை வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். தொடர்ச்சியாக நாம் தியானித்து வருகிறபடி நீதிமொழிகள் இருபத்தி எட்டு பதிமூன்றின்படி பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டுவிடுகிறவன் இரக்கம் பெறுவான் என்று சொன்ன வசனத்தினுடைய அடிப்படையில் பாவத்தின் தன்மைகள் என்று சொல்லி நாம் தியானித்து வருகிறோம். அந்தபடி நேற்றைய தினத்தில் பாவம் சாபத்தை கொண்டு வருகிறது. இயேசு கிறிஸ்து சாபத்தை நமக்கு ஆசீர்வாதமாக மாற்றி கொடுத்திருக்கிறார். நாம் அவரை விசுவாசிக்கும் போது அந்த சாபத்திலிருந்து விடுதலை பெறுகிறோம் என்பதை உங்களுக்கு சொன்னேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீதிமொழிகள் இருபத்தி எட்டு பதிமூன்று சொல்லுகிறபடி வாழ்வடைய மாட்டான் என்று எழுதியிருக்கிறதே, அதைத்தான் ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் நான் வாசிக்கும்போது இனி பாவம் செய்த மனிதன் உயிரோடு இருக்க கூடாது என்பதற்காக பாவத்தின் சம்பளம் என்ற ஒன்றை தேவன் அங்கே திட்டம் பண்ணுகிறார். ஒரு மனிதன் பாவம் செய்வானானால் அந்த பாவத்திற்குரிய சம்பளம் என்று ஒன்றை தேவன் அங்கே ஏற்படுத்துகிறார். அதைத்தான் வேதம் சொல்லுகிறது மரணம் என்று. பாவத்தின் சம்பளம் மரணம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இப்படி என்றால் பாவத்தினுடைய இறுதி சம்பளம் மரணம் என்று தெளிவுபடுத்துகின்றது. இன்றைக்கும் நாளைக்கும் இந்த பாவத்தினால் உண்டாகிற மரணத்தை இரண்டாக பிரித்து நான் உங்களோடு பேசலாம் என்று வாஞ்சிக்கிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பாவத்தினால் வருகிற மரணங்கள் ஏராளம் உண்டு. வேதம் சொல்கிறது, தன் அக்கிரமத்தில் துணிந்து நடக்கிறவனுடைய உச்சம் தலையை தேவன் உடைப்பார். வேதம் சொல்கிறது, அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியில் நாசமடைவான். துன்மார்க்கனுடைய சாவு அருவருப்பானது, நீதிமான்களுடைய மரணம் கர்த்தருக்கு பிரியமானது என்று வேதம் சொல்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் நாம் மரிக்க வேண்டும் என்பது ஒரு திட்டம். இது இன்றைக்கு நாம் தியானிக்கிற மரணம். பாவம் செய்தால், ஆதாம் பாவம் செய்தான், ஆதாமின் பாவத்தின் பலனாக எல்லா மனிதரும் மரித்தாக வேண்டும், மரியாமல் போகவே முடியாது என்கின்ற ஒரு திட்டத்தை தேவன் வைத்திருக்கிறார். ஆண்டவராய் இயேசுவே மரித்து உயிரோடு எழுந்தார். ஆகவே சரீர மரணம் என்று இதை சொல்லலாம். சிலருடைய பாவத்தினாலே சரீரங்களிலே மரணங்கள் உண்டாவது, சிலருடைய பாவத்தினாலே சந்ததி மேல் தலைமுறை மேல் மரணங்கள் உண்டாவது பாவத்தினால் என்பதற்கு வேதம் அநேக எடுத்துக்காட்டுகளை நமக்கு சொல்லுகின்றது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த மரணம் எல்லாருக்கும் உண்டு. நீதிமானுக்கும் உண்டு, துன்மார்க்கனுக்கும் உண்டு, சன்மார்க்கனுக்கும் உண்டு, எல்லா மனிதர்களுக்கும் உண்டு. ஆனால் ஆண்டவராய் இயேசுவை விசுவாசிக்கிறவர்கள் ஆண்டவருடைய வருகை வரை இருப்பார்கள் என்றால் மரியாமல் மறுரூபமாக்கப்பட்டு எடுத்துக்கொள்ளப்படுவார்கள் என்கின்ற தேவனுடைய திட்டம் ஒன்று இருக்கிறது. ஆனால் அதையும் தாண்டி இந்த மரணத்துக்கு யார் என்னை நீங்களாக்கி விடுவிக்கக்கூடும் என்று சொல்லி பவுலப்போஸ்தலன் சொல்லுகின்றார். இந்த சரி பாவமான சரீரத்தில் பாவத்தில் என் தாய் என்னை உற்பவித்தாள் என்று சொன்ன தாவீது சொல்கின்ற வார்த்தையின் அடிப்படையில் மரணம் ஆதாம் மூலமாக எல்லாரையும் ஆட்கொண்டிருக்கிறது. இந்த மரணத்திலிருந்து ஒரு மனிதனும் தப்பிக்கொள்ள முடியாது. அப்படி வேண்டுமானால் ஆண்டவராய் இயேசுவின் உயிர்த்தெழுதல் வருகையை சந்திக்கும் போது அந்த மறுரூபமாகுதலிலே நாம் பங்குள்ளவர்களானால் முடியும். ஆனால் இந்த மரணத்திலும் மரண தருவாயிலும் நம்மை ரட்சிப்பதற்கு அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். சுகமாகுதல் என்பதை இந்த ம சரீர மரணத்திலிருந்து நம்மை பாதுகாப்பதற்கு அவருடைய சரீரத்தில் உண்டான காயங்கள், அவருடைய சரீரத்தில் உண்டான தழும்புகள், அவர் நமக்காக சாபமாகி அந்த சாப மரணத்திலிருந்து நம்மை விடுதலையாக்குகிறார். ஆகவேதான் காலமெல்லாம் மரண பயத்தில் இருக்கிற நம்மை விடுதலையாக்குவதற்கு அவர் நமக்காக பாவம் பரி பாவ பரிகார பலியானார். ஆகவே இந்த மரணம் எல்லாருக்கும் உண்டு. ஆனால் அந்த மரண பயம் நமக்கு இருக்க அவசியமில்லை. காரணம், மரண பயத்திலிருந்து நம்மை விடுதலையாக்குவதற்காக ஆண்டவர் மரணத்தை ஜெயித்திருக்கிறார், உயிரோடு எழுந்திருக்கிறார். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சரீர மரணம், சரீரத்தை கொல்ல வல்லவர்களுக்கு பயப்படாதிருங்கள், ஆத்துமாவை கொல்ல வல்லவருக்கு பயப்படுங்கள் என்று ஆண்டவர் சொன்னார். ஆகவே இந்த சரீரத்தில் உண்டாகிற மரணத்திலிருந்து நாம் மறுபடியும் உயிரோடு எழுந்திருந்துருவோம், எழுப்பப்படுவோம். ஆகவே அதுக்கு நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே இந்த மரணத்திலிருந்தும் தேவன் நம்மை பாதுகாக்க வல்லவராயிருக்கிறார். அநேக மரண கண்ணிகள், அநேக மரண இக்கட்டுகள், அநேக மரண தருவாயில தேவன் நம்மை விடுதலையாக்குவதற்காக அவர் உயிரோடு எழுந்திருக்கிறார். ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த உலகத்தில் ஆதாம் பாவம் செய்த போது மரணம் வந்தது ஐயா. எல்லாரும் அந்த மரணத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறோம். எல்லாரும் அதிலிருந்து விடுதலையாக்கப்படுவதற்கு வாய்ப்பில்லை. நீரும் எங் மரித்தீர். அந்த ஆதாம் செய்த பாவத்துக்கு பிந்தின ஆதாமாகிய நீர் மரித்து உயிரோடு எழுந்தீர் ஆண்டவரே. உமக்குள் நாங்களும் பிழைத்திருக்கிறோம் என்கிற நம்பிக்கையில் உடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம்.
பாவம் மரணத்தை கொண்டு வந்தது. பாவத்தின் சம்பளம் மரணம் என்கிறதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆனாலும் இந்த உலக மரணத்தை காட்டிலும் ஆண்டவரே, இதை குறித்து நாங்கள் கவலைப்படாமல் பயப்படாமல் உமக்குள் நிலைத்திருக்கிற கிருபை எங்களுக்கு தந்து எல்லாரையும் வழிநடத்தும் ஆசீர்வதி. தீமையின்றி எங்களை ரட்சிக்கிற ஆண்டவர், எங்களை ரட்சித்து பலப்படுத்தி வழிநடத்தும் என்று ஜெபிக்கிறோம். தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார், நம்முடைய ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் தம்முடைய கிருபையை நம்மை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். எல்லாருக்கும் அன்பின் காலை வாழ்த்துக்கள். இந்த வார்த்தைகளை கேளுங்கள், ஜெபத்தை தொடர்ந்து செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். நிச்சயமாக இதன் பலனை கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிடுவார். God bless you. Amen.